ஞானத்தை பெற்றுக்கொள்கிறவன் தன் ஆத்துமாவை சிநேகிக்கிறான், புத்தியை காக்கிறவன் நன்மையடைவான் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். ஞானத்தை பெற்றுக்கொள்ள எப்படி முடியும்? கர்த்தருக்கு பயப்படுதல். கர்த்தருக்கு பயப்படுதல் என்றால் என்ன? ஆமென். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து அவர் இந்த உலகத்தில் வந்த மெய்யான இரட்சகர். ஆமென். உலகத்தில் வந்த எந்த மனிதனையும் பிரகாசிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்று சொல்லி அவரை விசுவாசிக்கின்ற போதுதான் அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ளும்படியும் அவன் தன் ஆத்மாவை என்ன சிநேகிப்பான். அது மட்டுமல்ல, அவனுக்கு புத்தி வரும், புத்தி அவன் காத்துக்கொள்வான். அவனுடைய வாழ்க்கையிலே நன்மையான காரியங்களை செய்ய ஆண்டவர் அவனுக்கு என்ன செய்வார்னா உதவி செய்வார். ஆமென். அவனோடு கூட வந்து காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆமென். அப்படிப்பட்ட ஞானமுள்ள கர்த்தராகிய தேவனை அவன் பெற்றுக்கொள்ள வேண்டும், இருதயத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது அவனிடத்தில் இருக்கிற காணப்படுகிற குறைகள் விலகி போகும், நிறைவானது வரும் என்று சொல்லி ஆண்டவர் என்ன செய்தார்னா சொல்கிறார். அப்படிப்பட்ட கிருபைகளை இந்த நாளிலே பெற்றுக்கொள்வோம். ஆண்டவருடைய நாமத்தை மேம்படுத்த ஆண்டவரிடத்தில் தொடர்ந்து விண்ணப்பம் பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம், வேண்டுதல் செய்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.